நமது சமுதாய சொந்தங்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கம். மாநாடு நெருங்கிவிட்டது. அனைவரும் களப்பணியில் மிக மிக தீவிரமாக செய்து கொண்டிருக்கிறீர்கள். மாவட்ட வாரியாக நான் வாட்ஸ்அப்பில் மற்றும் ஃபேஸ்புக்கில் எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறேன். மிகவும் சிறப்பாக இருக்கிறது. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. மாநாட்டுக்கு வரும்பொழுது அனைவரும் மிக கவனமாக வாகனங்களில் வரும்போது இருக்க வேண்டும். எந்த விதமான ஒரு பிரச்சனைகளும் வராமல் நம்ம சமுதாய சொந்தங்கள் அனைவரும் மாநாட்டு திடலுக்கு வந்து மாநாடு முடித்துவிட்டு மிக கவனமாக திரும்பி செல்ல வேண்டும். குறிப்பாக சொல்லணும்னா மது அருந்துதல் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். இது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாமல் முடிந்த வரைக்கும் நாம் பாதுகாப்பாக இந்த மாநாட்டை நடத்த வேண்டும். இரண்டாவது, நாம் மாநாட்டிற்கு வரும்போது ஒரு ஆடை நெறி உள்ளது. அதாவது ஆடை நெறினா எந்த விதமான ஒரு ஆடை அணிந்து வர வேண்டும். ஆண்கள் என்றால் எந்த விதமான ஆடை, பெண்கள் என்றால் எந்த விதமான ஆடை அணிந்து வர வேண்டும் என்று ஆடை நெறி இருக்கிறது. அந்த ஆடை நெறியில் ஆண்கள் அனைவரும் வெள்ளை கலர் சட்டை, வேஷ்டி வெள்ளை கலர் வேஷ்டி, பச்சை நிற கரை உண்டான வேஷ்டி, பச்சை நிற கரை உண்டான வேஷ்டி, பச்சை கலர் துண்டு மேலே அணிந்து வர வேண்டும். பெண்களை பொறுத்தவரை பச்சை நிற புடவை, பச்சை நிற புடவை கலர்கள் அதாவது டிசைன்கள்லாம் இருந்தாலும் பச்சை நிற புடவை, நல்ல திக்கு பச்சை, அந்த பச்சை நிற புடவை வந்து அணிந்து வர வேண்டும். இது வந்து ஆடை நெறி எல்லோரும் பின்பற்ற வேண்டும். இளைஞர்களிலிருந்து முதியவர்கள் வரை ஆண்களை பொறுத்த வரைக்கும் நான் சொன்னதுதான். அதே மாதிரி பெண்களும் முடிந்த வரைக்கும் எல்லாரும் சேலை அணிவித்து வர வேண்டும். சேலை பச்சை கலர் சேலையாக இருக்க வேண்டும். அனைவரையும் பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜி கார்னரில் சந்திப்போம். ஒன்று கூடுவோம், வெற்றி பெறுவோம். வாழ்க வெள்ளாளர் இனம், வளர்க வெள்ளாளர் இனம். நன்றி, வணக்கம்.